நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? சண்முகம் வேதனை தெரியுமா? ஏன் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும்.
நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும். வாழ உழவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன? நிலவா நான் வருவேன், பாவாடையோட படுத்துருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? ஓடா போன சிம்மு வரும், போன் தொடர்பு தேடி வரும். நீர்மலாடி அடிக்கிறான்டா. ஏய் எந்திரிச்சு போங்கடா நாலு பேரும். உண்டா அதே பாட்டு தானே.
ஓடா ஓடா போடு
நத்திந்து நத்திந்துன்னு கொண்டுட்டாங்களே. சூப்பர் சிங்கருக்கு இந்த பாட்டை பாடி போகலாம்ன்றதே கருத்து விட்டாங்க. அந்த புட்டேஜ் அதுக்கு தான் எடுக்க சொன்னேன்.
Just miss.
Security விட மாட்டானடா சூப்பர் சிங்கர். ஏன் தொட்ட வேற தலை கெடா அறுத்தது மாதிரி.
ஊ
ஏ என்ன காமெடி பண்ற?
ஊ
இப்போ வந்த நாரதர் மேலே கடும் கோபத்தில் இருக்கேன். நேற்று நீ செஞ்ச வேலை வரும்போது தொடையை உழப்பிட்டு வர்ற. இந்த கூட்டத்தில் இருக்க ஆளுக வரும் கொஞ்சம் பிறண்டு வருங்கப்பா.
கரண்ட் விடுறப்ப
ஸோ கூட்டம் சுருங்குது, இது எதில் போய் முடியுதுன்னு நான் பார்க்குறேன்.
காலையில் தான்டா முடியும்.
காசு கொடுக்குற ஆளுக்கு சண்முகம் இருக்கானா? அவன் நல்லா இருக்கணும், அவனுக்கு ரெட்டை புள்ள பறக்கும். அவன் போகிறது மாதிரி இருக்கானாடா, அவனை சுற்றி எறும்பு சாப்பிச்சை போட்டு விட்றான்.
கல்யாணமே ஆகல, கல்யாணம் ஆகட்டும்.
சந்திக்காத சாமியாரே கிடையாது.
அடிடாத
இதோ இந்த ஸ்டெப்புலாம் லீஸாக வராதுடா. இந்தா இடி வெளுத்தாடிட்டால.
அதுல
ஏலே சிரிக்கிறியா ப்ரெஷரில் இரும்புறியா நீ?
இந்த இரும்பிட்டேன்.
மொத மொத அதைத்தாண்டா யோசிக்கிறேன், டைலாக் தெரியாம தானே. என்ன மயிர்னா சொல்ல மாட்டேனா? மொத மொத வள்ளி திருமண நாடகத்துல வள்ளிகளை வம்புழுத்தாரு. சம்சாரி மதுரை செகண்ட் இந்த left twenty four metre Google Pay கேட்டிருக்கிறேன். வரிச்சூர் பழனியப்பேன். ஏய் மயிர் மேலே, ஏய் கிடுகிடுன்னு போடுங்கடா, எஃபேட்டு கொடுங்க. இது கிடுகிடு என்ன நண்டு பிடிக்கிற மாதிரி கிடுகிடுன்னு என்ன வர்ற?
பழனியப்ப செத்து போயிட்டாருண்ணே.
இருப்பா, மூடுறதுக்குள்ளே பாடையை தூக்குற இது எனக்கு தெரியாதா? தாத்தா செத்து போயிட்டாரா?
ஆமாண்ணே.
புத்ரு புதுக்கோட்டை மண்ணுக்கு ஒருத்தர் பெருமை சேர்த்தார். மண்ணுக்குன்னு தானே சொன்னேன். புதுக்கோட்டை மண்ணுக்கு ஒருத்தர் பெருமை சேர்த்தார், அசோக். அத்தனை வண்டி விட்டு மண் அடிச்சு காரைக்குடிக்கு பக்கம்லாம் வருவாப்புல. புதுக்கோட்டை சங்கத்துக்கு, நடிகர் சங்கத்துக்கு பெருமை சேர்த்ததே முத்தப்பா. ஏலே, அவர்கிட்ட ஒரு சீரட்டாட்டியில் என்ன பிராண்டு சரக்குன்னு எழுதி வாங்கடா. Okay okay bro, okay okay. போய் குத்தாட்ட குத்துனா சென்னையா? அஞ்சரை கட்ட
ஓங்கொட்டை.
அஞ்சரை கட்ட ஆறுமுகம் சித்தப்பாவை சந்திச்சேன். ஒரு டைலாக்கா நான் உருவேத்தி சொல்லும் போது அதில் மண்ணெண்ணெய் ஊத்துறிய, கிளச்சி விடலை. இருங்கண்ணே, நானே கிளைக்க தெரியாம தானே கவக்கம்பம் நெளிக்கிறேன். இந்த வாரி சேரை தூக்கிட்டு வர்றேன், வெக்கப்படுறான்டா அவன், கப்ளிங் தர்றேன்.
ஏன்னா மூஞ்சிய காணா
இப்போ வந்த சாமியார் நல்ல கடல் தவளை மாதிரி. எங்க அக்கா வீட்டுக்காரதான். வீட்டுக்காரா இருந்தாலும் நான் மேடையிலே அக பொஜன் கூட பார்க்க மாட்டேன், புருஷன் பார்க்க மாட்டேன்.
என்ன பிரச்சனை?
ரொம்ப உக்கிரமா இருப்பேன். ஏன்னா வரும்போதே எட்டு கிலோமீட்டர் சட்டி விளையாண்டு தான் வந்திருக்கேன். சமயபுரம் கிடையாது, தாராபுரம். கட்சியில் இருக்க ஆள் முதற்கொண்டு டைலாக் கேட்ச் பண்ணுறிய, இப்போ பொழக்கிறேன் அந்த ஆளை. ரொம்ப நாள் ஆச்சு இந்த பாட்டை பாடி. ஏன்னா கதையும் சாராம்சம் புரியுதுல பாடுவேன்.
பாண்ணு பாண்ணு.
கனகத்தில்
ஆஹா
இந்த கனகத்தில் பாட்டும் பாடி கின்ற கானகத்தில் பாட்டும் பாடி லேசா கின்ற கின்றேன்னு சொல்லும் போது நத்திந்து போடாத, டஸ்ன்னு போடு.
டஸ்.
கானகத்தில் பாட்டு பாடி கின்ற மண்ட மேல கொண்ட ஓட்டு கின்ற நிறுத்துங்களா. இது சீத்தமிழுக்காக பாடினேன். ஆனால் கச்சேரியிலேருந்து நிறைய பேர் நல்லா பாடக்கூடிய ஆள் ஊரம் மருந்தை குடிக்கணும். என் தொண்டை செம்பரியாடு புழுக்க ஓட்ட மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தொண்டைக்கு ரசிகர் இருக்குப்பா, சும்மா கிடையாது. பனியில் உட்காந்துருக்கியா நீ? அங்கே உட்காரவே கூடாது. இங்கே உட்காரியா? கொசு ஊற்றி பொருதி விட்டு காலை அமுக்கி விடுறேன். நரேன் என்ன சார்?
நல்ல பொம்பளையா கேட்குறாங்க சார்.
வாங்க சாமி. ஏ எல்லாமே வாட்ச் பண்றாங்கப்பா.
இருக்கும் இடத்தை விட்டு
இருக்கிற இடத்துல பிரச்சனையா?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, ஈவன் ஏதும் அறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, ஈவன் நாணயம் என்பதுமே ஞான தங்கமே, ஞான தங்கமே.
குச்சு குச்சு ரக்கம்மா என்ன வேணும்?
குத்து குத்து ராக்கம்மா.
இந்த தம்பி யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
முத சாமியாரு சாமியாரா பேசணும், பாடணும். ஏ காவாலா காவாலான்றேன் அவன். நீ காலை தூக்கிட்டு பாடுற என்ன சாமியார்?
என்ன சாமியாரா?
அந்த பாட்டு தான் செலவு மட்டும் அந்த பொம்பளைக்கு மூணு கோடி, எடுத்த செலவு ஏழரை கோடி செலவு.
ம் ஆமாம் ஆமாம்.
காவாலா காவாலான்ட்டேன்.
அதான் ஒன்ன மாதிரி காவலி பையன் இருந்தாங்கன்னா அப்படி தான் போகும் உலகம், நாடு அப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
ஏ நீ மூணு தடவை செல்ல வச்சு கொடுக்க சொல்லி கேட்கல, சத்தியம் பண்ணு.
டேய், யாரை பற்றி கேட்குற? ஐயா நீ யாரை பற்றி கேட்குற?
யாரை பார்த்து நீ கேட்குற அந்த வீடியோ புல்டூத்துல கேட்டையில.
ஏய், யார் ஏன் முதல்ல நீங்க?
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட அத்தை மகளத்தையும் ஐயாவை கட்டினது.
அப்பா. ஆமா, சரி சொல்லுங்க.
எங்க அப்பாவோட அண்ணன் இருக்கார்ல, அண்ணனோட இளையவர் இருக்கார்ல, அவர் தான் எனக்கு மச்சான்.
ஆமா. ஏடா சித்தப்பன பையன் மச்சாங்கிற?
ஏ அப்ப நீயே சொல்லி என்ன நீ?
ஏய் சொல்லியா, நீ சொல்றதெல்லாம் ஏட்டிக்கு புட்டியா சொன்னா
அப்பா போய் அம்மா பொண்ணு வாக்கும் போதுதான் அவன் கந்தர்வ கோட்டை வேலுச்சாமியை அடித்தது. அப்பத்தான் முந்திரி கோட்டை முத்துசாமி வந்து ஊட வேகத்தில் விழுந்தது. ஏதா புரியுதா? உன்னை லூஸ் ஆக்காம அந்த ஆத்தை தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னது அரியக்குடி முத்துராமலிங்கம். இரும்பும் போதே பெரியாஜிபத்தில் இன்ஜெக்ஷன் போட்டு அவ இளங்குடி ஆத்தது.
இல்லையா? நீங்க யாருன்னு கேட்குறேன் உங்களை.
இல்லையான்னு கேட்டதுதான் வரச்சிட்டுக்காரனை வெளுத்தது ஊரே சேர்ந்து.
இல்லைங்க தம்பி, நீங்க யாருன்னு கேட்குறேன்.
இல்லைங்க தம்பி சொல்லும் போதே பைக்கில் வந்து சைலன்சர் புகஞ்சது. மாட்டை ஊத்து விட்டாங்களா?
என்னய்யா நீ தான் ஒரு லூசுன்னு பார்த்தா அன்னொரு லூசு அங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு பின்னாடி.
என்ன நினைக்கிற ஐயா சாமி, என்ன நினைக்கிறீ? அதை
நான் என்னத்தை சொல்றது?
தலைவா தலைவான்னு சொல்ல சொல்ல இவனை உள்ள விட்டுக்கிட்டு பொழப்பேன். ஆமா, அவ தலைவர் பெரிய உங்க ஊர்ல ஊராட்சி மன்றத்துக்கு நின்று நின்று மூணு ஓட்டில் தோத்து போன முண்டை காலையில முந்நூறுரூவாய்க்கு வண்டியை வண்டியை சுத்துவேன். போடா, அவ்வளோதான். இறந்துட்டு மறுபடியும் எலி வரும். ஒரு மாலை வச்சாடா, அந்த மாலை என்ன பண்ண மருதங்குள்ள கொண்டு போய் முப்பது ரூபாய்க்கு வைப்பேன் கிளவில்ட்ட. கெட்ட வய. அன்னைக்கு ஒரு ஊரில் பலாயா பிரிச்சுட்டு போய் அவன் வீட்டில் சென்றிங்க அடைச்சிக்கிட்டு இருக்கேன். நீ அன்னைக்கு என்ன பண்ற, தார்பாயை கொண்டு வந்து நெல்லு காய போடுற. உங்களை வச்சுக்கிட்டு இந்த நாடகம் நடத்தி சலுப்புட.
இல்லைங்க தம்பி, நீங்க யாருன்னு கேட்டேன்.
இல் இல்லைங்க தம்பி கும்பின்னா அவ்வளோதான், குறிம்பு வந்துட்டான் தூவன்.
நீங்க யாருன்னு கேட்கற உங்களை.
யாருன்னு கேட்டு என்ன பண்ண போற? எங்க அப்பத்தாவோட நிலத்தை பட்டாவதிய போறியா?
ஏதாவது நல்லது செய்யலாம் தான்.
ஊரே கொந்தளிச்சு போய் நிக்குது.
என்னங்கய்யா சொல்றீங்க?
ஏய், நீ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்க? என்னடா வேலை செஞ்சு வச்சிருக்க?
ஏன் என்ன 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 என்னண்ணே
என்ன வேலை செஞ்சிருக்க? இல்ல
ஸ்கேன் எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம். அடே துப்புள் இல்லாத வயலை எங்கே தான்டா பார்க்குறேன், இருக்கா இல்லையா?
அங்க ஊரே சேர்ந்து கும்பாபிஷேகம் நடத்துக்கா கோயில்ல காத்துக்கிட்டு இருக்கா, நீ பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருக்கேடா.
டாய் முட்டா பயல, யாரை பார்த்து புள்ளையாருங்கிறியா? ஐயா, நான் தேவலோகவாசியா, இறைவனுக்கு நிகரானவன்.
தேவகோட்டையில யாருமே ஆ தெரியும், அவர் தெரியுமே பண்டு ஓட்டவர்.
தேவலோகவாசி, இறைவனுக்கு நிகரானவன், தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன். டாய் பண்டு போட்டவரா? என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷியா?
ஐயா அரிசி வாங்க போனேன், மண்ணெண்ணெய் ஊற்றுனாங்க ரேஷன் கடையில் அரிசி.
நான் அரிசி வாங்க போனானா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது. பேரை கேட்டால் பேரை மட்டும் சொல்லுங்க.
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
அதுக்கு என்னப்ப?
இல்லை, என்னுடைய பெயரை சொல்றேன்.
அதான் சொல்லிட்டு இல்லை விடுங்க.
ஏ விடுங்களே, எதில் விட சொல்ற?
வாயில
ஏய்
சாமிட்ட அப்படியெல்லாம்
ஏ அவர் என்ன கிறுக்குத்தனமா பேசிக்க, நம்ம குடும்பம் என்னடா?
விடு விடு பேசிட்டு போறாரு. ஏன் சாமி சட்டை ஓட மாட்டீங்களா?
என்ன எதை விட சொல்ற நீ? எப்ப நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ நான் இந்த சட்டை வச்சிருக்கேன்.
நான் மண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூன்று ஆசைகள் முற்றும் துறந்தவனா.
என்ன ஒன்னோட திறக்க காணோம்,
ஐயா வெறுத்தவனியா?
வறுத்து போட்டீங்களா?
அட என்னடா காது கேட்குதா கேட்கலையா உங்களுக்கு? மூன்று ஆசைகளும் முற்றும் துறந்தவன் அப்படின்னா எதுவுமே தேவைப்படாதவன் எனக்கு கிடையாது.
தெரியும் எனக்கு, மூணுமே கிடையாது.
என்ன தெரியுது? டேய், மூணு முட்டையை சொல்லாத, முழுமையாக சொல்லியாத, அழகுபடுத்தி சொல்ல மாட்டேன்.
மூன்று மாசம் இல்லாதவர்கள் மண்ணாசை
மூன்று ஆசைகளும் கிடையாதுனே. கிடையாது,
பொன்னாசை இல்லை.
அதுவும் கிடையாது.
ஏன்
புண்ணாசை இருக்கா? புண்ணாசை
கப்ளிங்க அமையலையா?
கப்பலிங்க அமையலையா? டேய், இதெல்லாம் நீங்களா ஒவ்வொரு பேராக வச்சுக்கிறீங்களா? இதை எங்கடா தேடி பிடிப்பீங்க இப்படி?
அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டில் வந்தால் சீட்டை எழுதி போடுவேன்.
இப்போ புரோங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. நண்பனான்னு அப்புறம் பழக்கணும்னாங்க, பிரதர்னு சொன்னாங்க ஆங்கில வார்த்தையை, அப்புறம் புரோங்கிறாங்க.
கப்பலிங்க அமையும்
இப்போ அதுக்கு என்ன விளக்கம்னு தெரியல.
சாமி. கப்பலிங்க அமைஞ்சாலும் வேணாம், அதை நான் சொல்லலை.
ம், என்னடா வேண்டாம்னு சொல்லலைங்கிற
ஏன் ஏண்ணே ஏன்
கப்பலிங்க அமைஞ்சாலும் ஓசு சொருக முடியாது.
சோத்த தடாதீங்கிறீங்க நீங்களா?
ஏன் நீ என்ன வைக்கல?
காற்றை மட்டும் சுவாசிக்கூடியவனான்,
அப்போ கரண்ட் புள்ள கூட வருமா?
இயற்கையான தூய்மையான காற்றை சுவாசிக்கூடியவனான்.
ஏ
அது
என்ன வைக்கிறோமா?
தூய்மையான காற்றை சுவாசிக்கக்கூடியவன்.
சாமி மாலையை போட்டுக்கிட்டு கொண்டையில மண்டையை போட்டுக்கிட்டு மண்டையில கொண்டையை போட்டுக்கிட்டு தூம்.
டாய் என்னடா வேணடா அவன் அதை அடுத்த திருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
அவர் என்ன பேச்சு பேசுகிற, என்னடா நீ பேசுற?
டேய்
அவர் உங்க மேடையில வந்து
இங்க வா தம்பி.
அப்படியெல்லாம் பேச்ச வச்சுக்கிறாதீங்க.
இல்ல இல்லையா, உன்னுடைய காதலே வேறு வேத விதமாக உன்
எங்க ஊரை என்ன நினைச்சீங்க நீங்க?
பொறுமசாமி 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 பொறுமசாமி, சொந்தக்கார ஊர் பொறுமசாமி, காசு வாங்குற நேரம் வந்துருச்சு சாமி, கெடுத்து போறாத பொறுமசாமி.
காற்றில் விழுந்திருக்கின்றது. உன் அவனை கொல்லாம கிட போறதில்ல அவன். தூய்மையான காற்றை மட்டும் உண்ணக்கூடியவனான்.
இருங்க உங்களுக்கு அடுத்து கொண்டுகிட்டு இருக்கியா நீ? என்ன தூய்மையா தூம தூமண்டுக்கிட்டு இருக்க?
அப்படி கிடையாது. அதான் சொன்னேன், ஒரு வீணாக ஒரு உயிரை கொல்ல போறான்னு சொன்னானே.
என்ன என்ன சொல்றீங்க? கொல்லப்பறன் வேடிக்கை வைப்பீங்களா? இல்ல வேடிக்கையா வைப்பீங்க?
எப்படியா வேடிக்கை பார்ப்போம்? காப்பாற்றுவேன், கவலையே படாதே.
எவனை காத்தாட்டுறீங்க?
ம் உன்னுடைய பெயரோ என்னன்னு கேட்குறேன். உங்களுடைய பெயர் என்ன?
ஏன் ஆதார் அட்டை பதிகிறீங்களா?
என் பேரை கேட்குறவங்களுக்குலாம் ஆதார் அட்டை கொடுத்தாங்க உங்களுக்கு இல்லையா?
ஏன் பேரை உங்கள்கிட்ட சொல்லணுமா?
என்னுடைய பெயரை அறிமுகம் செய்து விட்டேன். என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
உங்க பேரை நாங்க எப்ப கேட்டோம்?
கேட்டலான்னு சொல்லணும்னா என்னைய
ஏன் சொல்றீங்க? இது இடம் எங்க இடம்?
என்ன ரொம்ப பேசியிருக்கிற?
என்ன வேற மாதிரி ஆகி போமியா?
என்ன ஓ இடமா யார் சொன்னது? உன் இடம்னு யார் சொன்னது உனக்கு?
நான் தான் சொல்றேன்.
டேய், உன் இடம்னு யார் சொன்னது?
இடம் என்னடா என்னடா?
இடம் மழை மேடை.
இடம் வேலிமலை சாரல்.
வேலிமலை சாரல் என்றால்
சாரலும் பெய்யல மழையும் பெய்யல. சாரல் சாரல் என்ன சாரல் விழுது?
சாரல் என்பது ஓரம். சாரல்னு ஓரம்னு அர்த்தம்.
ஓடையா?
ஓடை கிடையாது, ஓரம். ம்
நாங்களும் ஓதமாக்கணும்.
உன் வாயில என்ன மத்தம் வருது?
வாங்களே உள்ள செக் பண்ணி பார்ப்போம்.
எது சரி?
நான் பயந்து ஒன்று.
ஆமை உள்வாங்கிருக்கு கடல்.
டேய் டேய்,
உங்க பேரு?
சாமி தொட, சாமி தொடாதீங்க, நான் சுத்தமில்லாம இருக்கேன்.
கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனான்.
கூடு விட்டு
கூடு வாயக்கூடியவனான்.
நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
நான் வெளுத்தாடி போட்டு
தண்ணி மேல நடக்கக்கூடியவனான்.
நீங்க தண்ணியில நடந்தா நாங்க
சொல்லபடிய பாவம் சின்ன பிள்ளை.
ஏன் எதுவுமே ஏன் இல்ல ஏன்
நீங்க பேச நீங்க பேசுங்க தம்பி,
என்ன சொல்லி கலக்க போகுது? யாருக்கு போக போற?
பேசுங்க தம்பி.
யாரு நான் கலக்க போறது? குழம்பு கூட போறேன். நான் பேசுறேன், அவர்கிட்ட பேசுறேன், ஓன்ட்ட பேசுறேன்னா
அவர்கிட்ட நீங்க பேசுங்க தம்பி, பேசுங்க.
தண்ணி வாங்குறத விடுனே.
அவர் தண்ணி மேல நடந்தா நான்
அட யா ஐயா தம்பி, கோப்படாதீங்க கோப்படாதீங்க.
எல்லாம் ஒண்ணு எடுத்தாயா?
இல்லையா, நான் யாரையா?
நீங்க போயிட்டீங்கன்னா நாங்க தன்னோடாம இருந்துக்கிறோம்.
நான் நல்ல மனுஷையா, நான் உண்மையாகவே நல்ல மனுஷன்.
ஆமா, நல்ல மனுஷன், நல்ல மனுஷன். நீ போயிருங்க. நாங்க நீங்க வந்ததுனாலதான் அதான் சொல்லியிருக்காங்க.
நான் என்ன சொன்னேன்? என்னுடைய தன்மையை சொல்லி தண்ணி மேல் நடக்கக்கூடியவன். என்னையா
நாரதர் வந்தா அந்த இடமே வழங்காதுன்னு சொல்லியிருக்காங்க.
நாரதம் கழகம் நன்மையில் இருக்கின்றிருக்கேன். இல்லை, ஆரம்பத்தில் கழகமாக இருக்கும், இறுதியில் சரியான தெளிவாக ஒரு முடிவாகும்.
என்ன எதுக்கு முதல்ல எதுக்கு கலகம்? கலகம் எதுக்கு இருக்கிற? கலகம் எதுக்கு இருக்கிற?
கழகம் செஞ்ச தனி எனக்கு நியாயம் பிறக்கும் முதல்ல இல்லையா?
சும்மாவே சிவன் குடும்பத்துல ஒரு மாம்பழத்தை கொண்டு வந்து
இந்த கோயிலை கட்டி கும்பாசம் பண்ணிருக்காங்க. இந்த கோயிலை கட்டுவதற்கு ஆரம்பத்தில் பலவிதமான பல நேரங்களை பலவிதமான கூட்டங்களை போட்டிருப்பாங்க.
அதெல்லாம் பண்ணிட்டு போறாங்க.
ஆரம்பத்தில் பலவித பிரச்சனை எழும், இறுதியில் முடிவு ஒன்று வரும்னா அது போலதான் என்னுடைய கழகம்.
நீங்க கலகம் பண்ணவனா நன்மையை வேணாம். நீங்க போங்க, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
இடத்த காலி வருங்களா?
அண்ணே வேற என்ன வேணா பண்ணுவாருண்ணே.
நான் ஒரு மந்திரவாதி தெரியுமா? தெரியுமா? அதான் சொன்ன ஆரம்பத்தில் கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன் நான்.
ஆ என்னென்ன பண்ணுவ?
கூடு விட்டு கூடு வாயா, தண்ணி மேல நடக்கக்கூடியவன், பெருசை சிறுசாக்கக்கூடியவன், தன்மை பெற்றவன்.
சரி
சரி சரி சரி, நம்மகிட்ட வேலை இல்லை.
சிறுசை பெருசாக்குவேன், பெருசாக்குவேன்.
சிறுசா ஐயோ
அவ்வளவு பெரிய ஆளுனா.
ஐயோ நான் கை ஓடுறேன் கால் ஓடலையே. திருசா ஏ இதுல ஏ இதுல தலையிட்டா ஐயா
இல்லை இன்னைக்கு அந்த மிஷின் கொண்டு வரலையா?
சொல்லுங்க ஐயா.
உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்.
சரி சரி சரி,
என்னடா ஏன்டா என் குடும்ப சூழ்நிலை எனக்கு தாண்டா தெரியும். என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை.
பொறுமையா சொல்லுங்க ஐயா. என்னையா ஆட ஆரம்பிச்சிட்டான் இவன், இனி ஆட்டம் தாங்க முடியாது.
இவன் தான் சாமி, இவன் தான் சாமி என் குடும்பத்துல அந்த இருக்கியா.
உன்னைய சொல்லவே விட மாட்டேன் நீ பார்த்துக்க. இவன் சொல்ல விட மாட்டான் நீ. உன் குடும்பத்துக்கு முதல் நான் தங்கை வந்தேன். இங்கே வெட்டிடுச்சு வத்தியா, எல்லாம் எல்லாம் போங்கங்கிறான்.
கிளம்புவீங்களா கிளம்புவீங்களா போங்கன்றியா
சாயல் அப்படி வெட்டுற மாதிரி ஆக்ஷன், எல்லாம் போங்க போங்க அப்படிங்கிறாப்புல.
சாமி.
நல்லாரு நல்லாரு நல்லாரு.
எப்படியாவது சாமி இந்த பெருச
ஐயோ டேய் ஏய் சாயாத.
ஏய் குறுக்கு ஒடிஞ்சு போயிடும். ஒடிஞ்சா ஒரு சொடக்குன்னு ஒடிஞ்சு ஒரு விட்டுருவேன்
குச்சி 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 குச்சி.
சாமி.
சொல்லுங்க ஐயா.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு தினம்
டேய் அதை சொல்லத்தான் விடுறா முழுசாத.
ஏதாவது சொல்ல ஒரு ஆளாதான்
டேய் என்ன பண்ற சொல்லுங்க தம்பி.
அது வாடி சிறுசாவே இரண்டு போது விடுங்க.
எங்க சொல்ல வர்றேன்
எதுக்கு நான் போய்
சொல்லுங்க தம்பி.
இந்த இடத்துல என் தங்கச்சி வள்ளியும் என் தோழி பெண்ணும் இருக்கிறாங்க.
வள்ளி என்ன பண்றாங்க அவங்க?
அது உள்ள பார்த்துட்டு வரவா?
என்ன வேலை செய்யறாங்க?
காவல் பார்க்குறாங்க, திணைக்காவல்.
என்ன காவல்? அவங்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
நாங்கள் சும்மா அங்கிட்டு ரோந்து வரோம்.
அப்போ நீங்க சும்மா வெட்டித்தனமான ஆளுங்க நீங்க.
பெண்களை காக்க முடியாதுங்க, அதுக்கு வாட்டுக்கு தனியாக காக்க.
ஆ அறிவாளி அறிவாளி. இப்போ நீ அறிவாளின்னு ஒத்துக்கிறேன்.
உண்மை.
என்ன பண்ற, அந்த பெண்மகளிலே உன்னுடைய தோழின்னு சொன்னீங்கன்னா அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள்.
ஆமாம் போங்க. அழைச்சி வா அழைச்சி வான்னு அந்த ஆள் ஒரு மாதிரியா கையை சொல்லட்டுறாரே, அது என்ன?
அழைத்து வா அழைத்து வா என்றால் கூட்டியாந்து விடு என்றார்.
ஆ, புதுக்கோட்டை பகுதியிலே நமக்கு ஒரு நல்ல நேம் கிடைக்கிறது இருக்குது.
நல்ல நெம்ம இருக்கிறது நல்லா சம்பாதிக்கலாம். இளைஞர்கள் பூரா வந்துடுவாங்க. அதுலேயே நம்ம சண்முகம் அதுலேயும் நம்ம சண்முகம் குறிப்பெல்லாம் மூன்றரைக்கு நாலு மணிக்கு வருவாங்க.
போட்டோன்னே முதல்ல சண்முகம்
அவங்க ஆடு ஆடிட்டு பாடிட்டு வர கச்சேரி வாசிக்கிற காசை நம்மகிட்ட வந்து கச்சிதம் கொடுத்துட்டு போட்டுமுடா.
ஆஃபீஸ் எங்கே விடுவேன்
ஆஃபீஸ் புதுக்கோட்டையில் ஒன்று, அங்கிட்டு திருமயத்தில் ஒன்று போடுறோம். ஏன்டா இவங்க வர்றவங்க அங்கிட்டு கொஞ்சம் மலைச்சிக்கிட்டு இங்கே வர மாட்டாங்க. என்ன சண்முகம் அங்கிட்டு போட்டுருமா? ஆ
என்ன அந்த ஒரு வேலை தான் நம்ம பார்க்கல.
ஏய் இந்த வேலை தான் அலுப்பு இல்லாத வேலை. நாடகம் அண்ணா போட்டு மேலெல்லாம் வலிக்கும். கணக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அப்படியே நீட்டா அப்படியே ஆஃபீஸ் போட்டு அப்படியே டோக்கன் அவன் கொடுக்கட்டும். ஏ நீ தான் டோக்கன் கொடுக்குறவே ஐயா, நீ தான் டோக்கன்.
அப் அப்படி சொல்லுனேன்.
இவன் சத்தியவேலு
அவன் எல்லாம் சுத்து மறைச்சு போய் பார்த்துக்கிட்டோம். அவன் எப்படி எப்படின்ட்டு கண்ணே வெள்ளையம்மா
கண்ணே ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும். வேணாம் வேணாம், அது எதுக்கு செல்வம், வேணாம் செல்வம், கொலவழி ஆகி போயிடு.
நீர்மாலாடியா
நீ வந்தது புடுங்குவேன்னு தெரியும் எனக்கு.
கண்ணே
ஏய்
என்னது இது?
வெள்ளையம்மா
இத்தனை ரெண்டியாமா உனக்கு
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கார். தங்கமே வாடா வா.
புடுங்குற? ஏய் இத்தனை ரெண்டியா?
சாமி
காமி
சாமி வருது, சாமி வருது.
வலிய விடுங்கடா.
வாங்க. ஹலோ ஹலோ அண்ணே, இது
போ
இது ஆணையா வருது.
ஸ்வை. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வர அண்ணா ஏத்து. சும்மா ஏத்துற பயப்படுவேன். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமா? இந்த பொம்பளைங்க ஆசைப்பட்டு எல்லாம் நம்ம ரசிகர்.
அக்கா
ஆ பொம்பளைங்க ஆசை. நீங்க ரசிகர், நீங்க எல்லாம் விரும்புறீங்க.
விருப்பத்துக்கு விருப்பத்துக்காக
நீங்க.
ஆடி பாடுகிற அகமகிழ்ச்சி வாழ்க பல்லாண்டு எடுத்து தலைமை அளித்து வருகிறது.
தங்கச்சி ராம்சி ஆடியோ கேசட்டுகள் தங்கச்சி. ஓ இதுவே ரொம்ப
நாலரை மத்தியமாக்கா.
நாலரை மணி மணி மூன்றரை தான்டா ஆகுது.
புன்னை வனத்து குயிலே நீ.
புன்னை வனத்து குயிலே நீ என்னை நினைத்து இசை பாடு. முல்லை வனத்து குளிரே நீ என்னை அணைத்து உறவாடு. வேங்குழலில் ஓசையல பாய்விருக்கும் ஆசையல மார்மீதும் தோல் மீதும் சாய்ந்திருக்க, பாலாறும் தேனாரும் பாய்ந்திருக்க, புன்னை வனத்து குயிலே நீ என்னை நினைத்து இசை பாடு.